அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். காலை எழுந்ததும் உங்கள் உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை ஒவ்வொரு நாளுமே ஆரோக்கியமா இருக்கணும், பண தேவைகள் பூர்த்தியாகணும், எதிரி தொல்லை இருக்கக்கூடாது, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவை. இது நாளும் கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னா மனமானது சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்கும். இதற்காக தான் தினமுமே எல்லாருமே உழைக்கிறோம், தினமுமே கோயிலுக்கு போகிறோம், தினமுமே பரிகாரங்கள் செய்கிறோம், தினமுமே வழிபாடுகள், பூஜைகள், அது மாதிரி கர்ம வினை தீர்றதற்கு ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கிறதுன்னு நம்மளால் முடிந்த விஷயங்களை தினம்தோறும் செய்துட்ருக்கிறோம். இதெல்லாம் தினம்தோறும் நீங்கள் நினச்சபடி சந்தோஷமாக நடக்கிறதுக்கு இப்போ ஒரு சூட்சம பரிகாரத்தை நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். காலை எழுந்ததும் முதல்ல உள்ளங்கையை பார்க்குறதே நம்ம எல்லாருக்கும் தெரியும், மகாலட்சுமி தாயோட பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கணும். அப்படி உள்ளங்கையை பார்க்கும்போது இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, ஓம் ஐம் க்ளீம் சௌம் க்ளௌம் வாக்வாதினி ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு 11 முறை உங்கள் உள்ளங்கையை பார்த்து சொல்லணும். கண் விழித்ததும் சொல்லலாம். கண் விழித்ததும் இதை நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் கிடையாது. நீங்கள் ஒரு 2-3 தடவை படிச்சிங்கனாலே உங்களுக்கு தரவாயிடும். ஓம் ஐம் க்ளீம் சௌம் க்ளௌம் வாக்வாதினி ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாஹா. இதில் இருக்கக்கூடிய பீஜங்களும் வாக்வாதினி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆகர்ஷய அப்படிங்கிறது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை நமக்கு இழுத்து கொடுக்கக்கூடியது. இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதிகாலை எழுந்ததும் நீங்கள் சொல்லும்போது அன்றைய நாளில் நீங்கள் எதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இதை யாரெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் சொல்லக்கூடாது, மாதவிலக்கு நாட்களில் சொல்லக்கூடாது, தீட்டு காரியங்களுக்கு போறீங்கனாலும் சொல்லக்கூடாது, முத நாள் போயிட்டு வந்திருந்தீங்கனாலும் சொல்லக்கூடாது, மறுநாள் தான் சொல்லணும். மற்றபடி சின்ன குழந்தைங்களுக்கு கூட இது நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். காலையை எழுந்ததும் உன் உள்ளங்கையை பார்த்து இது ஒரே ஒரு தடவை சொல்லு அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு ஞானம் உண்டாகும், கல்வியில் நல்ல ஒரு ஞாபக சக்தி உண்டாகும், நல்லா பேசுவாங்க, நல்ல ஒழுக்கங்கள், ஏன்னா நல்ல ஆற்றல்களை நமக்கு உடனடியாக இழுத்து கொடுக்க போகுது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை இழுத்து கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை உங்கள் உள்ளங்கையை பார்த்து சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஆதி நலுங்கு பூசு மஞ்சள், உங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கான வசிய தூபங்கள், ஜெபமணி மாலைகள் இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் இருக்கு. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் சரி, ஆலோசனைகள் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பினாலும் சரி, அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை நம்பிக்கையோடு தினமுமே செய்யலாம். வாழ்க்கை முழுக்க செய்யலாம். இத்தனை நாள் தான் செய்யணும்லாம் இல்லை, தினம்தோறும் செய்யலாம். காலை எழுந்ததும் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி தான். இனிமே தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.